இலங்கை அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்று அனுரகுமார திசநாயக்க அதிபர் அரியணையில் ஏறிய நிலையில் ஈழத்தமிழர்கள் யாருக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர் என்பது பற்றி இன்றைய பிஹைண்ட் the news பகுதியில் பார்க்கலாம்.
நடந்து முடிஞ்ச இலங்கை அதிபர் தேர்தலில் அனுரகுமார திசநாயக, சஜித் பிரேமதாசா, ரணில் விக்ரமசிங்கே, நமல் ராஜபக்சே இந்த நாலு பேரும் தான் பிரதான வேட்பாளர்களாக போட்டியிட்டாங்க. வாக்குப்பதிவு முடிஞ்சு வாக்கு எண்ணிக்கை தொடங்குனதிலிருந்தே பெரும்பான்மைக்கு தேவையான ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகள் முன்னிலையில் இருந்த தேசிய மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் அனுரகுமாரா தமிழர்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளுடைய வாக்குகள் எண்ணும்போது படிப்படியாக சரிய தொடங்கினார். அதுலேயும் குறிப்பாக இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வசிக்கக்கூடிய பெரும்பாலான தமிழர்கள் அனுரகுமாராவுக்கு எதிராக வாக்களிச்சிருக்காங்க. தமிழரசு கட்சி விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் ஈழத்தமிழர்களில் பெரும்பாலானோர் சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிச்சிருக்கிறதும் தெரிய வந்திருக்கு. அதோட ஈழத்தமிழர்களுடைய பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்ட அரியநேந்திரனும் குறிப்பிடத்தக்க அளவுக்கு வாக்குகள் பெற்றிருக்கிறதையும் இந்த நேரத்தில் கவனிக்க வேண்டியிருக்கு. அந்த அரியநேந்திரன் மட்டும் தேர்தலில் களமிறங்காமல் இருந்திருந்தா தமிழர்களோட ஆதரவு பெற்ற வேட்பாளரான சஜித் பிரேமதாசா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருந்திருக்கும்னு கருதுறாங்க அரசியல் விமர்சகர்கள். வாக்கு எண்ணிக்கை முடிவில் எந்த வேட்பாளருக்கும் ஐம்பது சதவீத வாக்குகள் கிடைக்காத நிலையில ரெண்டாவது விருப்ப வாக்கு எண்ணிக்கையும் நடந்துச்சு. அந்த முடிவின் அடிப்படையில் தேசிய மக்கள் கட்சி சார்பாக போட்டி போட்ட அனுரகுமாரா இலங்கையினுடைய அதிபராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. இது மூலமா சிங்கள மக்கள் அனுரகுமாராவுக்கும் ஈழத்தமிழ் மக்கள் சஜித் பிரேமதாசாவுக்கும் ஆதரவாக வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஈழத்தமிழர்களால் நிராகரிக்கப்பட்ட அனுரகுமாரா இலங்கை அதிபராகி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல அங்கு வசிக்கக்கூடிய தமிழர்களுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதான் இப்போ உருவாகி இருக்க மிகப்பெரிய கேள்விக்குறி.